மயிலாடுதுறையில் தமிழக பட்டதாரி ஆசிரியர் கூட்டணி மாநில செயற்குழு கூட்டத்தில் எட்டு கோரிக்கை தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மாநில தலைவர் பங்கேற்று கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். தமிழக பட்டதாரி ஆசிரியர் கூட்டணி மாநில செயற்குழு கூட்டம் மயிலாடுதுறையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாநில தலைவர் பூ சீதாராமன் தலைமை வகித்து நிர்வாகிகளிடம் ஆலோசனை நடத்தினார். இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள்: சட்டப்பேரவையில் நூற்று பத்து விதியின் கீழ் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு வெளியிடப்பட்ட ஒன்பது அறிவிப்புகளை வரவேற்று தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிப்பது, செப்டம்பர் மாதத்திற்குள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோருவது, இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை பணியாற்றிய தொகுப்பூதிய காலத்தை பணிக்காலமாக மாற்ற தமிழக அரசை வலியுறுத்துவது, முன்னாள் முதல்வர் அண்ணா காலத்தில் வழங்கப்பட்டு வந்த ஊக்க ஊதிய உயர்வை தொடர்ந்து வழங்கிட தமிழக அரசை வலியுறுத்துவது, நடுநிலை பள்ளியில் பணியாற்றி உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளுக்கு ஈர்த்து கொள்ளப்பட்ட பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பணியில் சேர்ந்த நாளை பதவி உயர்வுக்கு எடுத்துக்கொள்ள வலியுறுத்துவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
இன்று மயிலாடுதுறை மாவட்டத்தில் தமிழக பட்டதாரி ஆசிரியர் கூட்டணியினுடைய மாவட்ட செயற்குழு நடைபெற்றது. கூட்டத்தின் கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் விதி எண் நூத்தி பத்தின் கீழ் சட்டமன்றத்திலே ஒன்பது அறிவிப்புகளை அரசு ஊழியர் ஆசிரியர் நலன் சார்ந்து அறிவித்தார்கள். அதற்கு தமிழக பட்டதாரி ஆசிரியர் கூட்டணி சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏறக்குறைய ஒரு ஆறரை லட்சம் பேர் தன்பங்களிப்பு ஓய்வு திட்டத்தில் இருக்கிறார்கள். தேர்தல் வாக்குறுதியிலே சொன்னபடி மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் விரைந்து குழுவினுடைய அறிக்கையை பெறுவதற்கு முன்பாக அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி ஒரு தீர்மானம் நிறைவேற்றி பழைய ஓய்வு திட்டத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்ல, ஆசிரியர்கள் நீண்ட நாட்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொதுமாறுதல் கலந்தாய்வும் பதவி உயர்வு கலந்தாய்வும் உடனடியாக இந்த டெட்டு கேஸ் முடித்து தமிழக அரசு விரைந்து அதை ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வுக்கான கலந்தாய்வினை நடத்த நடத்த வேண்டும். அது மட்டுமல்ல, அரசு உயர்நிலை மேல்நிலை பள்ளிகளுக்கு ஈர்த்து கொள்ளப்பட்ட பட்டதாரி ஆசிரியர்களை அவர்கள் பணியேற்ற நாள் முதல் அவர்களுக்கு பதவி உயர்வுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் போன்ற முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்ற ஜாக்டோஜியோ போராட்டத்தில் நம்முடைய தமிழக பட்டதாரி ஆசிரியர் கூட்டணி கலந்து கொள்ளும். அதான் மாதிரி இந்த இந்த கோரிக்கைகள் விரைவில் நிறைவேற்றாவிட்டால், குறிப்பாக பங்களிப்பு ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை நடைமுறைப்படுத்தாவிட்டால் ஜாக்டோஜியோடு இணைந்து தமிழக பட்டதாரி பட்டதாரி ஆசிரியர் கூட்டணி போராடும், இணைந்து போராடும் ஜாக்டோஜியோடு இணைந்து.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.